எடுத்துக்கிட்டால் பெரிய அரசராக இருந்து எல்லாம் போற்றி புகழ்ந்திருக்கிற தருணம் அதில் வீடே விழாக்காலம் கொண்டு இருக்கின்ற அற்புதமான நேரம். அதில் ஒரு ம ஒரு மணக்கோலம் கொண்டு, அதாவது கல்யாண நாள்லேயே வந்து காட்டுக்கு போகணுன்னு சொன்னால் ஒரு மனுஷனோட மனநிலை எப்படி மாறும் அப்படிங்கிறத புன்னகையோடு ராமபிரான் சென்றதாக சொல்லப்படுது. மறு பேச்சு எதுவும் சொல்லாமல் அதுதான் சொல்லப்படுது. இப்போ உள்ள காலத்தையும் அதையும் யோசனை பண்ணி பாருங்கள். கானகம்னா இப்போ இருக்கிற மாதிரி ரோடு வசதி போட்டு அங்கங்கே தங்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே போகிறது, கொடிய மிருகங்கள் இருக்கக்கூடிய அந்த கானகத்துக்குள்ளே சென்று பிரவேசம் பண்ணி இளம் மனைவியோட அன்னையோட அவர் பண்ட துயர்கள், அந்த நிலைகளையெல்லாம் இழப்பு நிலை, அந்த நிலைகளெல்லாம் அன்னை இழந்த நிலை, அபகரிக்கப்பட்ட நிலை, அதெல்லாம் எவ்வளவு பொறுமையாக ராமபிரான் வந்து மனித மாண்பில் இருந்து தவறாது, அந்த தெய்வ மாண்புலையும் இருந்து தவறாது, எவ்வளவு வல்லமையாக கையாண்டு அதை வெற்றி அடைஞ்சு மீட்டு நின்ற வரலாறு வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடம் அப்படிங்கிறத சொல்லி, அந்த வரலாறை நம்ம எல்லாரும் கண்முன்னே நிறுத்தில நமக்கு வர்ற துன்பங்கள் துயரங்கள் யாவும் வந்து தூசிக்கு சமம் அப்படிங்கிறத எல்லார்ட்டையும் உணர்த்தி, இடர்கள் இன்னல்கள் வரும்போது ராமபிரானை வந்து முன்னோ முன் உதாரணமாக நினச்சிக்கிடணும். எல்லாமே ராமாயணம் சொல்லி கொடுக்காத விஷயங்கள் கிடையாது, அனைத்தும் அந்த நிலைக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத சொல்லி, சிவசபையில் எப்பவும் கஷ்டங்கள் வரும்போது ராமனையும் சீதையும் காமிப்பாங்க. அது என்னன்னு தெரியல. எல்லா சீடர்களுக்கும் கஷ்டம், அதிக கஷ்டங்கள் வரையில் ராமபிரானோட காட்சிகள்ல முக்காலங்களெல்லாம் முதல்லலாம் தெரியும். ரொம்ப கஷ்டங்களில் இருந்து மீளக்கூடிய தருணங்களையும் அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலையும் அந்த சீதா அன்னையோட காட்சியும் ஒரு சில சீடர்களுக்கு அந்த தருணங்களில் செஞ்சிருக்கு. இப்போ எங்களுக்கே கூட தெரிஞ்சிருக்கு. அது ஏதோ சபையோட அந்த அப்படிலாம் ஒரு மாந்தன் வாழ்ந்து முடிஞ்சு அது இறைவனால் தான் முடியும் அப்படிங்கிறத நிலை இருந்த போதும் மானிடனாக பிறந்து வாழ்ந்தது பெரிய விஷயம் அப்படிங்கிறதுனால தான் எல்லா தேவாதி தேவர்களும் ராமனை வணங்கி நிற்காங்க. ராம நாமத்துக்கு அவர் உயர்வான ஒரு விஷயங்கள் கொடுக்கப்பட்டு இருக்குது ராம அவதாரத்துக்குன்னு சொல்லி ஓம் அகதி சாயன அகத்திய பெருமானை வணங்கி நின்று அகத்திய பெருமானு.